ஹாய், வாங்க, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் ரேஷன் அரிசி புடச்சிட்டு இருக்கேன். இந்த ரேஷன் அரிசியில் பார்த்திங்கன்னா எத்தனை புழுவு, வண்டு. ம் உண்மையாகவே எங்கள் ஊர் பக்கம்லாம் நிறைய பேர் இந்த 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 ரேஷன் அரிசி பாருங்க, கூண்டு பிடிச்சி போய் புழுவு புழுவு நிறையா இருக்குது, வண்டு நிறையா இருக்குது. ஆனால் சில பேருக்கு இல்லை, பல பேருக்கு இதுதான் வாழ்வாதாரம். காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு நிலமை இல்லை. எப்போவாவது ஒரு நாள் ஆடியில் கோடியில் நல்ல நாள், திருநாள், பொங்கல், தீபாவளி இப்படின்னா மட்டும்தான் அரிசி காசு போட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் இந்த இப்போ ரேஷன் அரிசி தான், பச்சரிசி நிறைய பேர் சாப்பிடுவாங்க, புழுங்கல் அரிசி நிறைய பேர். நாங்களாம் வந்து பச்சரிசி ஃபேவரட் தான். பச்சரிசி எங்கள் வீட்டில் ஸ்டாக்கில் வச்சுருப்போம். அந்த அரிசி போட்டாங்கன்னா வேறு யாராவது விற்கிற மாதிரினா கூட வாங்கி வச்சுப்போம். ஸ்டாக்கில் வச்சுருப்போம் நிறைய அரிசி. பச்சரிசி தான் சாப்பிடுவோம் நாங்கள். நிறைய பேர் புழுங்கல் அரிசி சாப்பிடுவாங்க. அந்த புழுங்கல் அரிசி எப்படி தெரியுமா இருக்கும்? அப்படியே கொட்டை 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 கொட்டையாக இருக்கும். எவ்வளோ பெருசு இருக்குது. சாப்பாடு வடித்தா தொண்டைக்குள்ளே முழுங்க முடியாது, அப்படிலாம் இருக்கும். ஆனால் அது சாப்பாடு சூப்பராக இருக்கும். எப்படின்னா நல்லாயிருக்கும். அதே சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பழக்கம் இல்லாதவங்களுக்கு பிடிக்காது. அதுக்கான குழம்பு நல்லா கூட்டு குழம்பு, காரக்குழம்பு, இது மாதிரிலாம் வச்சா சூப்பராக இருக்கும். அது பார்த்திங்கன்னா நான் என்னென்ன தான் டேஸ்ட்டாக குழம்பு ஊற்றினாலும் அந்த சாப்பாட்டுக்கு டேஸ்ட்டு வரவே வராது. சாப்பாடும் டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் எந்த குழம்பு ஊற்றினாலும் குழம்பும் சாதமும் சேரும்போது டேஸ்ட்டு வரும். சா குழம்பு டேஸ்ட்டாக இருந்து சாப்பாடு சப்பையாக இருந்ததுன்னா டேஸ்ட்டே வராது. ஆனால் ரேஷன் அரிசி வந்து எந்த ஒரு டேஸ்ட்டுமே கொடுக்காது, சப்பையாக தான் இருக்கும். நீங்கள் வேணா சாப்பிடாதவங்க கூட வடித்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டவங்களுக்கு நான் சொல்கிறது கரெக்டாக புரியும். முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர்மெண்ட் இது வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அரிசி இன்னும் கொஞ்சம் நல்லா வர மாதிரி. நான் வண்டு புழு இருக்கிறத பற்றிலாம் எதுவும் குறை சொல்ல கிடையாது. வண்டு புழு இருக்குது அப்படின்னாவே அது பழைய அரிசி, நல்லா சாப்பாடு வந்து உபதியாகும், அது குறை சொல்ல கிடையாது. இன்னமும் வந்து ரேஷன் அரிசி வந்து இன்னும் கொஞ்சம் சன்னமாக மெலிசாக மெலிசாக வர மாதிரி கொஞ்சம் பார்க்கணும். அப்படியே கொட்டை கொட்டை கொட்டையாக உருளை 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 உருளையாக இருக்கும். சாப்பாடு சாப்பாடு மட்டும் வேகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ரேஷன் அரிசி சாப்பாடு. பச்சரிசி சீக்கிரம் வெந்துடும், சொல்ல தேவையில்ல. ரேஷன் அரிசி வந்து வேகிறதுக்கு ஒ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஆனால் சாப்பாடெலாம் பெருசு பெருசாக இருக்கும், ரொம்ப கஷ்டம். நிறைய எங்கள் ஊர் சைடெலாம் நிறையா பேர் இந்த ரேஷன் அரிசி தான் சாப்பிட்றாங்க. நான் எங்கள் ஊர்னு இல்லை, இன்னும் நிறைய ஊரில் வசதி இருக்கிறவங்க அரிசி வாங்கி விற்றுடுறாங்க. வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அரிசி தான் சாப்பிட்றாங்க. விற்கிறவங்ககிட்டருந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா ரேட்டு போட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. ரேஷன் அரிசிக்கு ஒரு முக்கியத்துவம் கவர்மெண்ட்டு கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது என்னோடய குறிக்கோள்.
நம்மளால் எதுவும் மாற்ற முடியாதுன்னு தெரியுது. இருந்தாலும் சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் அந்த வீடியோ எடுத்தேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ரேஷன் அரிசி வந்து பச்சரிசியில் மாற்றம் கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த வேக வச்ச அரிசின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, புழுங்கல் அரிசின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து வேக வச்ச அரிசின்னு சொல்லுவாங்க, புழுங்கல் அரிசின்னு சொல்லுவாங்க. அந்த புழுங்கல் அரிசி மட்டும் இன்னும் கொஞ்சம் சன்னமாக நல்லா டீசெண்டாக அழகாக சா அரிசி பார்க்குறதுக்கு அப்படியே பல பல பலன்னு இருந்தாலுமா அது சாப்பாடு பெருசாக இருக்கும். அந்தமாரி அழகு தேவையில்ல. அரிசி ம சாப்பாடு வந்துட்டு கொஞ்சம் மெலிசாக வர அளவுக்கு கண்டிப்பாக பண்ணலாம். கவர்மெண்ட்டு நினச்சா கண்டிப்பாக வந்து அரிசி வந்து சன்னமாக கொண்டு வரலாம். அதுக்கான பாலிசும் இருக்குது. அந்த ஒரு ஸ்மெல்லு வரும். வே ரேஷன் அரிசி சாப்பிட்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஸ்மெல்லு என்னன்னு தெரியும். அந்த ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வராமல், அந்த வாடெல்லாம் வராமல், எந்த அளவுக்கு வாடை வராமல் அரிசி கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டு கொண்டு வந்தால் உண்மையாகவே இல்லாத ஏழை பாழைங்க பாழைங்களுக்கு மனசும் குளிரும், வயிறும் குளிரும், ரொம்ப திருப்தியாகவும் இருக்கும். இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து நாடு எங்கே போயிட்டுருக்குதுன்னே சொல்ல முடியாது. நம்மளால் நம்ம ஒருத்தரால் மட்டும் மாற்றிடவே முடியாது. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும்னு அந்த முருகன்கிட்ட தான் வேண்டிக்கிறேன். முருக பகவான் தான் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் வழிகாட்டணும், சரிங்களா? என்னென்னா, நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த பச்சரிசி, ரேஷன் அரிசி பச்சரிசி தான் சாப்பிட்டு நானும் சரி என் பிள்ளைங்களும் சரி எல்லாருமே இப்போ ரீசெண்டாக தான் ஒரு ரெண்டு மூணு வருஷம், ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் மில்லில் அரிசி வாங்கிக்கிறோம். இது சாப்பிட முடியாத குறைக்கி இந்த அரிசி எப்படி தெரியுது? இப்போ இது வந்து பச்சரிசி தான், நான் அந்த பச்சரிசி குறை சொல்ல, ஆனால் இந்த அரிசி எப்படி தெரியுங்களா, மக்கி போய் இருக்கும். சாப்பாடு வடித்து அப்படியே குழஞ்சி போயிடும். பதமாக வடித்தாலும் சரி. ஆனால் ச அரிசி வந்து ஒரு சில பச்சரிசி வந்து நல்லா இருக்குது, ஒரு சில பச்சரிசி வந்து அப்படியே மக்கி போன மாதிரி இருக்கும், குப்பையில் இருந்து அள்ளுன மாதிரி இருக்கும் பச்சரிசி. என்ன பண்ண முடியும், இட்லி இட்லிக்கு ஊற வச்சு அப்படியே ஒரு காலத்தை தள்ள வேண்டியதுதான். என்ன பண்ணுறது? நான் இது வந்து யாரையும் குத்த சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகலாம் சொல்ல கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட்டு ஏழை மக்களுக்காக அரிசி கொஞ்சம் மாற்றி தரலாம், கரெக்டான முறையில் கொண்டு வரலாம். அவங்களும் அந்த அந்த ரேஷன் அரிசியில் வந்து புழுங்கல் அரிசி மட்டும் ஏன் அப்படி வருதுன்னு தெரியல, ஏன் அவ்வளோ ஒரு ஸ்மெல்லு வருதுன்னு தெரியல. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணலாம். பச்சரிசிக்கு பிரச்சனை கிடையாது எப்படி இருந்தாலும். ரேஷன் அரிசி புழுங்கல் அரிசி கொஞ்சம் மாறணும் அப்படிங்கிறது என்னோடய குறிக்கோள். இது வந்து தவறான விஷயங்கள்லாம் எதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பேட் கமெண்ட் எதுவும் வராதுன்னு நினைக்கிறேன். இருக்கிற ஏழை என்னை மாதிரி இருக்கிற ஏழை பழைங்களுக்கு இதுதான் தெய்வம் மாதிரி. ரேஷன் அரிசி தான் தெய்வம் மாதிரியும். இதுதான் இப்போதைக்கு உசுறு காப்பாற்றிட்டு இருக்கிறேன்னு கூட சொல்லலாம். சரிப்பா. உண்மையாகவே நான் அந்த கடவுளை விட்டு வேண்டிக்கிறேன். பச்சை பச்சரிசி பரவாயில்ல, பச்சரிசி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா பச்சரிசி சாப்பிட்டா வயிறு அடையாது அவங்களுக்கு. அந்த புழுங்கல் அரிசி சாப்பிட்டா மட்டும்தான் வயிறு அடையும். அதனால் பச்சரிசி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. புழுங்கல் அரிசிக்கு மட்டும் ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கணும்னு அந்த முருக பகவான்கிட்ட வேண்டிக்கலாம். Okay, bye.